நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் SRI KUBERUntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 8/4/2024 முதல் 14/4/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. விருச்சக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி, விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்போது செவ்வாய் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். சூப்பராக இருக்கார். இந்த விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பயப்படுவீங்க. ஆனாலும் உங்களுக்கு குரு சாதகமாக இருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. அடுத்து குரு ரிஷபத்துக்கு போனாலும் உங்களுக்கு ராசியை பார்க்க போகிறார். பல அற்புதங்கள் நடக்க போகிறது. இப்போ 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார். தொழிலில் சிறப்பாக இருந்து நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறது மைனஸ் தான். 4ல் சனி இருக்குது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி இந்த விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இடம் வாங்க விற்க அதில் முனைப்போடு இருக்கிறவங்க, இடம் விற்க வாங்க இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா 4ல் செவ்வாய் இருக்குன்னு சொன்னாலே உங்களுக்கு ஒரு முனைப்பு வரும். இந்த நேரம் வந்தாச்சுங்க, இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், ஃப்ளாட்டு வாங்கணும்னு நீண்ட நாளாக நினச்சிருப்பீங்க. அது சாத்தியமாகும். அங்கிருந்து 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். குருவும் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 10ஆம் இடத்தை 2 கிரகங்கள் பார்வையிடுவதால் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. வேலை தொழில்னு ரொம்ப மும்முரமாக ஈடுபட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு மேன்மையான காலம். அதாவது ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர், இப்படி பலவாறாக உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. அப்போ தொழில் உத்தியோகம் நல்லா இருந்தாலே வருமானம் நல்லா தானேங்க வரும். அப்போ 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் நல்ல வருமானத்தில் குறை கிடையாது. சூப்பர் ரெட்டிப்பு வருமானம் வரும்.
இதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். இதுதாங்க இரண்டாம் இடம். இப்போ ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. ஆனாலும் உங்களுக்கு வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், எச்சரிக்கையாக இருங்க. அசையா சொத்துக்கள் மூலம் செலவு வைக்கும். எப்படின்னா, இப்போ வீடு வச்சுருப்பீங்க, அதை வச்சு கொடைக்கூலிங்க வரும். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை கடைக்கண்ணி கட்டி வச்சு வாடகை விட்டுருப்பீங்க, அதை வச்சு வருமானம் வரும். ஆனால் இப்போது அது வந்து செலவு வைக்கும். திடீர்னு ஷட்ரு போயிடுச்சு, ஃப்ளோர் போயிடுச்சுன்னு ஏதாவது ஒரு அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் கட்டாயத்தில் ஈடுபடுவீர்கள். அப்போ செலவு வைக்கும் உங்களுக்கு. மற்றபடி அசையா சொத்துக்கள் மூலம் செலவுகள்னால் அது சுப செலவு. வண்டி வாகனங்கள் செலவு அது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவை. உடம்பு முடியாமல் போகும். ஒரு வாரம் இருக்கிற உடம்பு ஒரு வாரம் இருக்காது. திடீர்னு ஆஸ்பத்திரி செலவு அது இதுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் இழுத்து விட்டுரும் உங்களை. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி 5ல் ராகு இருக்குது. 5ல் ராகு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், இன்னல்கள், எதிர்ப்புகள் வரும். அவங்களுக்கு இடர்பாடுகள் வேலை பார்க்குற இடத்துல, படிக்கிற இடத்துல பிரச்சனை வரும் பிள்ளைகளுக்கு. அது வெளிநாட்டில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து நல்லா படிப்பாங்க. வெளிநாடு போய் அனுப்பி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆறில் குரு ஊரில் பகை இருந்த போதிலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா அப்படின்னா கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். ஏழாம் இடத்த அதிபதி உச்ச நிலையில் இருக்கிறார் 5ல். ஆனால் ராகுவோடு இணைஞ்சிருக்கார். ராகுவோடு இணைந்த கிரகங்கள் வலிமை கிடையாது. உச்சமாக இருந்து என்ன செய்ய, இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரும். அவங்க வேலை பார்க்குற இடத்துல வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை வரும். இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒன்று விட்டு ஒன்று பிரச்சனைகள் வரும். மற்றபடி அவங்க வந்து பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் கொஞ்சம் இந்த ராசியில் பிறந்த பெண்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். இடர்பாடுகள், இன்னல்கள் வரும். ஏன்னா ராசி அன்பர்களுக்கே அதுதான் நம்ம சொல்கிறோம். மற்றபடி தொழில் சிறப்பாக செல்லும், உத்தியோகம் சிறப்பாக செல்லும். ஒரு சிலர் வந்து தொழிலை மாற்றி அமைக்கணும்னா மாற்றி அமைச்சிக்கலாம். இல்லை இடம் மாறணும், ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கும், குறை கிடையாது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரம். இந்த விருச்சிக ராசிக்கு 13, 14 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா பாதி பிரச்சனை உங்களுக்கு இது குறைஞ்சிரும். மற்றபடி இப்போது நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், கணவன் மனைவி ஒற்றுமை, வேலையில் ஒரு முதன்மையான ஒரு நிலை, அது போதுமங்க. வேலை உத்தியோகம் சிறப்பாக இருந்ததுன்னா அப்போ சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும். அப்போ குடும்பத்தில் பணம் வந்தால் பத்தும் வருங்க, நிம்மதி கண்டிப்பாக வந்துடும், சந்தோஷம் இருக்கும். ஆன போதிலும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி வருது, அதனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் சரிதான். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு மனதளவில் உங்களுக்கு திருப்தி இல்லை என்று சொன்னாலும் நிச்சயமாக ஒரு உங்களை தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, ஃபினான்ஷியல் ரீதியாக ஒரு திருப்திகரமான ஒரு வாரமாகத்தான் அமையப்போகிறது. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.